மாணவர்களாகிய நீங்கள் சுமாராக படிக்கிறோம், நம்மால் முடியுமா, நம்மால் மார்க் வாங்க முடியுமா, நமக்கெல்லாம் வேலை கிடைக்குமா என்றெல்லாம் நினைத்து விடாதீர்கள். உங்களுக்குள் என்ன திறமை இருக்கிறது என்று நீங்களே கண்டுபிடித்து அதை வெளியே கொண்டு வந்து நிரூபித்து காட்டுங்கள். நாம் படிக்கக்கூடிய பாடங்களில் எந்த பாடத்தில் நாம் திறமையாக இருக்கிறோமோ அந்த பாடத்தை திறமையாக படித்து, முழுமையாக படித்து அதன் மூலம் சாதனை படைக்க முயற்சி செய்யுங்கள். அப்துல் கலாம் ஐயா அவர்கள் மாணவர்களிடம் பேசும்போது சொன்னார், பூமி தன்னைத்தானே சுற்றுவதற்கு இருபத்தி நாலு மணி நேரம் தேவை. இதனால் தான் இரவும் பகலும் உருவாகிறது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது நிமிடங்கள் உள்ளன. ஆனால் பூமி சூரியனை ஒரு முறை சுற்றி வருவதற்கு ஒரு வருடங்கள் ஆகிறது. பூமி சூரியனை சுற்றி வர நமக்கெல்லாம் ஒரு வயது கூடுகிறது. நாம் எல்லோரும் இந்த பூமியில் வாழ்வதால் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கும். வினாடிகள் பறக்கும், நிமிடங்கள் பறக்கும், மணித்துளிகள் பறக்கும், நாட்கள் பறக்கும், வாரங்கள் பறக்கும், மாதங்கள் பறக்கும், ஆண்டுகள் பறக்கும். பறந்து கொண்டே இருக்கும் நேரத்தை நம்மால் கட்டுப்படுத்த முடியுமா? ஆனால் வாழ்வின் நமக்கான நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்தி வீணடிக்காமல் பயன்படுத்துங்கள். அப்போதுதான் நாம் வாழ்வின் அந்த முன்னேற்றத்துக்கான வழியை கண்டுபிடித்து அதன் மூலம் நாம் முன்னேற முடியும்.